பாலைவனத்தின் கடும் வெப்பம். காற்று கூட சூடாக இருந்தது. அந்த வழியில் ஒரு பெண் மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். அவளின் உடையில் தூசி படிந்திருந்தது. அவளின் முகத்தில் வறுமையின் சுவடு தெளிவாகத் தெரிந்தது. அவளிடம் இருந்தது ஒரு சிறிய பானையில் சிறிதளவு ரொட்டி துகள்கள் மட்டுமே. அந்த உணவைக் கொண்டு அந்த நாள் பசியை அடக்க வேண்டும் என்று நினைத்தாள். நடந்து கொண்டிருந்த போது வழிக்கரையில் ஒரு வயதான மனிதர் படுத்திருந்தார். அவர் முகம் வாடி இருந்தது. நாவு வறண்டு குரல் மெலிந்திருந்தது. அவர் மெதுவாக சொன்னார், அம்மா, தாகம், பசி, ஏதாவது கொடு என்று. அவள் நின்றார். அவரை பார்க்கும்போது அவளுக்கு மிகவும் பாவமாக தெரிந்தது. அவளிடம் இருந்தது அந்த சிறிய உணவுதான். அதுதான் அவளின் ஒரே உணவு. ஆனால் அந்த மனிதனின் பசி அவளின் மனதை உருக்கியது. அவள் மெதுவாக பானையை அவரிடம் நீட்டி, இது பெரியதில்லை, ஆனால் அல்லாஹுவின் பெயரால் இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்றாள். அவர் நன்றியுடன் சிரித்தார். அவளை பார்த்து, அல்லாஹ் உன்னை ஆசீர்வதிப்பான் என்றார். அவள் அங்கேயே நின்று அவரை பார்த்தாள். அவரின் முகத்தில் உயிர் திரும்பியதை பார்த்ததும் அவளின் இதயம் நிறைந்தது. அவள் தன் பசியை மறந்து மகிழ்ச்சியுடன் தனது பாதையை தொடர்ந்தாள்.